தேவாரம் திரு அண்ணாமலை திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ. உண்ணாமலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ. மன்னாதன அருவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவாவனம் அருமே. மன்னாதன அருவித்திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவாவனம் அருமே. தேமாங்கனி கடுவன் கொல விடு கொம்பொடும் தீண்டி தூமாமழை துருகன் மிசை சிறு நுண் துளி சிதற. தேமாங்கனி கடுவன் கொல விடு கொம்பொடும் தீண்டி தூமாமழை துருகன் மிசை சிறு நுண் துளி சிதற. ஆமா பிணை அணையும் பொழில் அண்ணாமலை அண்ணல் பூமாங்கழல் புனை சேவடி நினைவார் வினை இலரே. ஆமா பிணை அணையும் பொழில் அண்ணாமலை அண்ணல் பூமாங்கழல் புனை சேவடி நினைவார் வினை இலரே. பீலிம்மயில் பெடையோடுரை பொழில் சூழ்கழை முத்தம் சூழின் மணி தரைமே நிறை சொரியும் விரிசாரல். பீலிம்மயில் பெடையோடுரை பொழில் சூழ்கழை முத்தம் சூழின் மணி தரைமே நிறை சொரியும் விரிசாரல். ஆலின் மழை தவழும் பொழில் அண்ணாமலை அண்ணல் காலன் வழி தொலை சேவடி தொழுவாரென புகழே. ஆலின் மழை தவழும் பொழில் அண்ணாமலை அண்ணல் காலன் வழி தொலை சேவடி தொழுவாரென புகழே. உதிரும் மயிர் இடுவெந்தலை கலனா உலகெல்லாம் எதிரும் பலி உணலாகவும் எருதேறுவதல்லால். உதிரும் மயிர் இடுவெந்தலை கலனா உலகெல்லாம் எதிரும் பலி உழலாலவும் தேறுவதல்லால். முதிரும் சடை இளவெம் பிறை முடிமேல் கொல அடிமேல் அதிரும் கழல் அடிகட்கிடம் அண்ணாமலை அதுவே. முதிரும் சடை இளவெண் பிறை முடிமேல் கொல அடிமேல் அதிரும் கழல் அடிகட்கிடம் அண்ணாமலை அதுவே.
மரவும் சிலை தரளம் மிகு மணியுந்து வெள்ளருவி அரவம் செயமுறவம் படும் அண்ணாமலை அண்ணல். மரவம் சிலை தரளம் மிகு மணியுந்து வெள்ளருவி அரவஞ்செயமுறவம் படும் அண்ணாமலை அண்ணல். உரவம் சடை உலவும் புனல் உடனாவது மோரார் குரவம் கமநருமென் குழல் உமை புல்குதல் குணமே. உரவம் சடை உலவும் புனல் உடனாவது மோரார் குரவம் கமநருமென் குழல் உமை புல்குதல் குணமே. பெருகும் புனல் அண்ணாமலை பிறை சேர்கடல் நஞ்சை பருகும் தனை துணிவார் பொடி அணிவார் அது பருகி. பெருகும் புனல் அண்ணாமலை பிறை சேர்கடல் நஞ்சை பருகும் தனை துணிவார் பொடி அணிவார் அது பருகி. கருகும் இடருடையார் கம சடையார் கழல் பரவி உருகும் மனமுடையார் தமக்குரு நோய் அடையாவே. கருகும் இடருடையார் கம சடையார் கழல் பரவி உருகும் மனமுடையார் தமக்குரு நோய் அடையாவே. கரிகாலன குடற்கொள்வன கழுகாடிய காட்டில் நரியாடிய நகுவெந்தலையுதையுண்டவை உருள. கரிகாலன குடற்கொள்வன கழுகாடிய காட்டில் நரியாடிய நகுவெந்தலையுதையுண்டவை உருள. எரியாடிய இறைவர்க்கிடம் இனவந்திசை முரல அரியாடிய கண்ணாலொடும் அண்ணாமலை அதுவே. எரியாடிய இறைவர்க்கிடம் இனவந்திசை முரல அரியாடிய கண்ணாலொடும் அண்ணாமலை அதுவே. ஒளிரு புலி அதலாடையன் உமையஞ்சுதல் பொருட்டால் பிளிறு குரல் மதுவாரண வதனம் பிடித்துரித்து. ஒளிரு புலி அதலாடையன் உமையஞ்சுதல் பொருட்டால் பிளிறு குரல் மதுவாரண வதனம் பிடித்துரித்து. வெளிறு பட விளையாடிய விகிதன் நீர் ராவணனை அலறு பட அடர்த்தானிடம் அண்ணாமலை அதுவே. வெளிறு பட விளையாடிய விகிதன் நீர் ராவணனை அலறு பட அடர்த்தானிடம் அண்ணாமலை அதுவே.
விளவார்கனி படநூறிய கடல் வண்ணனும் வேத கிளர் தாமரை மலர் மேல் உரை கேடில் புகழோனும். விளவார்கனி படநூறிய கடல் வண்ணனும் வேத கிளர் தாமரை மலர் மேல் உரை கேடில் புகழோனும். அளவாவனம் அழலாகிய அண்ணாமலை அண்ணல் தளராமுலை முறுவல் உமை தலைவன் அடிசரணே. அளவாவன அழலாகிய அண்ணாமலை அண்ணல் தளராமுலை முறுவல் உமை தலைவன் அடிசரணே.